Vetri Duraisamy அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து அவரை பற்றின ஏராளமான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட உடல் தேடும் பணி வந்து போய்கிட்டு இருந்துச்சு ஏழு நாட்களுக்கு மேலே. அந்த நியூஸ் டெய்லியும் வந்துட்டே இருந்துச்சு. அவரோட உடல் கிடைச்சதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பற்றின நியூஸ்லாம் வந்துருந்துச்சு. மேலும் இப்போ தொடர்ந்து அவர் பயன்படுத்தின பொருட்கள் சம்மந்தப்பட்ட செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் அவர் பயன்படுத்துகிற மணி பர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னும் அதில் அவர் என்னெல்லாம் வச்சிருந்தாரு அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. அவர் பயன்படுத்தின மணி பர்ஸ் அவரோட பாக்கெட்லேயே தான் இருந்திருக்கு. அவர் தண்ணியில் விழுந்ததுக்கு அப்புறம் அவரோட உடல் வந்து அந்த கூலிங்க்கு அதுக்கும் இறுக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த ஃபேன் பாக்கெட்டை விட்டு அந்த பர்ஸ் போகலை அப்படிங்கிறது முதற்கட்டமாக தெரிய வந்திருக்கு. அந்த பர்ஸை திறந்து பார்க்கும்போது அந்த பர்ஸில் அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் வச்சிருந்திருக்காரு. அந்த ஒரு ஃபோட்டோ தண்ணியிலே இருந்ததுனால நல்லா ஈரமாய் நஞ்சு போயிருந்துச்சு. அதை தாண்டி அவரோட டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சு, அவரோட ஆதார் கார்டு இருந்துச்சு. அண்ட் இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் அந்த பர்ஸில் வச்சுருந்திருக்காரு. இதை தாண்டி மணி கொஞ்சம் வச்சுருந்திருக்காரு. வெளியே போனால் அந்த சைட்லாம் பெரும்பாலும் ஏடிஎம் இருக்காது. அந்த ஒரு காரணத்தினால செலவுக்காக பணம் எடுத்து வச்சிருந்திருக்காரு. இந்த பொருட்கள்லாம் தான் அவரோட பர்ஸில் இருந்திருக்கு. அந்த பர்ஸில் இன்னும் வேற என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு அதை அப்படியே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டை ஒப்படைச்சிருந்தாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருந்துச்சு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. மேலும் இன்னொரு விஷயமே சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இவரோட உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்து அஞ்சலி செலுத்த முடியாமையே விஜய் சார் திரும்பி போயிருக்காரு அப்படிங்கிறது தான். வெற்றி துரைசாமியோட உடல் கிடைச்சதுக்கு அப்புறம் இமாச்சல பிரதேசத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. சென்னை டி நகரில் உள்ள அவரோட வீட்டில் பொதுமக்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்துச்சு. ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் நேற்று நேரடியாக சென்று தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணாங்க. அந்த வகையில் பிரபல நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் வெற்றி துரைசாமிக்கு தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ண டி நகருக்கு போயிருந்தாரு. அங்கே ஏற்கனவே ஏகப்பட்ட அரசியல் பிரமுகர்கள் வந்திருந்தாங்க, அவங்களோட கட்சி தொண்டர்கள் வந்திருந்தாங்க. அதனால அந்த இடம் ரொம்பவே கும்பலாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருந்துச்சு. விஜய் சார் வந்த உடனே இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ஒரு நேரத்தில் நம்ம இறங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே கூட்டம் இன்னும் அதிகமாகும், தள்ளுமுள்ளு அதிகமாகும். அதனால நம்ம இங்கேயே இருந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போயிட்டு அவருக்கு மரியாதை செலுத்தலாம் அப்படின்னு வெயிட் பண்ணியிருக்காரு. அவரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு. இருந்தாலுமே கூட்டம் குறைவே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால விஜய் சார் மறுபடியும் இறங்கலாமா வேணாமான்னு யோசிச்சு பார்த்து, ஒருவேளை இப்போ நம்ம இறங்கினா கண்டிப்பாக இன்னும் கூட்டம் அதிகமாயிரும், அது அவங்களுக்கு சுமை கொடுக்குற மாதிரி மாறிடும், நம்ம அதை பண்ண வேணாம் அப்படிங்கிறதுனால அங்கேருந்து கிளம்பி போயிருக்காரு. விஜய் சார் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஆனால் அவரோட சார்பில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நேரடியாக சென்று மாலை அணிவிச்சு வெற்றி துரைசாமி அவர்களுக்கு தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. வெற்றி துரைசாமி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்தும் செலுத்த முடியாம போன ஒரு வருத்தம் தளபதி அவர்களுக்கு இருந்திருக்கு. அண்ட் அவர் வந்துட்டு அப்படியே திரும்பி போன விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஒரு நியூஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.